AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மிதனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் குரு, இரண்டாம் இடத்திலே புதன், மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி, பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பாருங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ராசிக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த மாதம். மிதனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியே தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல இருப்பதனால உங்களுக்கு பண வரவு திருப்தியாக இருக்கும். அதே போல் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தன் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், கார் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகுங்க இந்த மாதம் மிதனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா மிதனராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்தில் பாருங்கள் திடீர் சுபகாரியங்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் இந்த மாதம் பூர்த்தியாகும். பாருங்கள் நான்காம் அதிபதி அந்த வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால தாயார் வழி சொத்துக்கள் மூலம் ஒரு சிலருக்கு ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம். மிதனராசிக்காரர்களுக்கு முக்கியமாக வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த மாதம் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். புதன் வந்து நான்காம் இடத்துக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் ராசிக்குள்ளே குரு இருக்கிறார். மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறாருங்க. யாரெல்லாம் வெளிநாடு போகணும், இல்லைன்னா கொஞ்சம் தூரத்தில் போய் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன் அப்படின்னா பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளே இருப்பதனால உங்களுக்கு அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராசிக்குள்ளே குரு இருப்பது பாருங்கள் உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு பாருங்கள் ஏதாவது மன அழுத்தம், தேவையற்ற மன உளைச்சல், இது சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்ம குரு எப்போதும் ஒரு டென்ஷனை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் அதிகாரிகள் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க மிதனராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே குரு இருப்பதனால.
அதே போல் குரு வந்து ராசிக்குள்ளே இருக்கும்போது பணப்புழக்கம் இருக்கும். நீண்டகாலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் ஜூலை பதினேழாம் தேதிக்குள்ளே குழந்தை தரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மிதுனராசி பெண்களுக்கு புதிய ஆபரண யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்கலாங்க மிதுனராசி பெண்கள் இந்த மாதம். அதே போல் சூரியன் பாருங்க, மூன்றாம் அதிபதி, அவர் ராசிக்குள்ளே இருக்கிறார். மனசில் தைரியம் அதிகரிக்கும், நல்ல நிர்வாகத்திறமை இருக்கும், தலைமை எண்ணங்கள் கூடும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும், கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மூன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து இந்த மாதம் உங்கள் ராசிக்குள்ளே இருப்பது. அதே போல் இந்த மாதம் சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒரு பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஜூலை பதினேழு தேதிக்கு அப்புறம் பாருங்கள், ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மிதுனராசி பெண்கள். அதே போல் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம் மிதராசிக்காரர்களுக்கு ஜூலை பதினேழாம் தேதிக்கு அப்புறம். அதாவது யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாது, பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை. அதே போல் சுக்கிரன் பாருங்கள், உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரங்கிறது பாருங்கள் வாகனக்காரகன், சுக்கிரங்கிறது கலத்திரக்காரகன், அதாவது உங்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது. அப்போ மிதுனராசி ஆண்களுக்கு பாருங்கள், சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருப்பது உங்களுடைய மனைவிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் திடீர் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு செக்ஷன் மாற்றம், இந்த வீடு மாறுறது, ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க சொந்த வீடுக்கு போகிறது, இது போன்ற ஒரு சில அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் வலுத்திருப்பதனால் பார்க்க முடியும். அதாவது மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் இடமாற்றம் உண்டு, வீடு மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் மிதராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு திடீர் செலவுகளை கொடுக்கும் இந்த மாதம். அதே போல் ஏதாவது வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு விரையாதிபதி இந்த மாதம் வலுத்திருப்பதனால உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் மிதராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருப்பது. அதே போல் பாருங்கள், செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருப்பது நல்ல தைரியத்தை கொடுக்கும். ஆனால் அவர் கேதுவோட சேர்ந்திருக்கிறார். மிதராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. அப்போ ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மிதராசிக்காரர்கள். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாதுங்க இந்த மாதம் மிதராசிக்காரர்கள். இந்த மாதம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் செவ்வாய் பாருங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கும். அப்போ இந்த மாதம் மட்டும் பாருங்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். இந்த விஆர்எஸ் கொடுக்கறது, உத்தியோகத்தில் புது முடிவு எடுக்கிறது இதெல்லாம் ஆகாதுங்க மிதராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கேது நோக்கி பயணிப்பதனால. அதே போல் சொத்து வகையில் ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கான்னு பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். அதே போல் லாபத்துக்குடையவன் இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் கேது நோக்கி போகிறதுனால உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மிதராசிக்காரர்கள்.
அதே போல் லாபாதிபதி கேது நோக்கி போகிறதுனால லாபத்தில் நஷ்டங்கிற மாதிரி, அதாவது எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்குங்க இந்த மாதம் மிதனராசிக்காரர்களுக்கு. அதாவது லாபத்தில் கொஞ்சம் குறைவு, அதாவது லாபத்தில் நஷ்டங்கிற மாதிரி பெருத்த ஒரு லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் லாபாதிபதி கேது நோக்கி போகிறதுனால முக்கியமாக ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் யாரையும் எளிதில் நம்பக்கூடாதுங்க. ஜூலை பதினேழு டு இருபத்தி மூணு இந்த நாட்களில் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வேலையில் தொழிலில் இடமாற்றம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஜூலை பதினேழுலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வாரமும் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் மிதனராசிக்காரர்கள். அதே போல் ராகு பகவான் பாருங்கள், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துனுங்க மிதனராசிக்காரர்கள். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறார். அதாவது பத்தாம் இடத்துல சனி இருந்து இன்னும் சொல்ல போனால் சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். நிலையான தொழில் அமையும் மிதனராசிக்காரர்களுக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே பாருங்கள், உங்களுக்கு நிலையான தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிலையான வருமானம் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட காலம் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். பத்தில் சனி இருந்து அந்த வீட்டுக்குடியும் உங்கள் லக்கணத்தில் இருக்கிறார். புதிய பொறுப்புகள் தேடி வரும். மக்கள் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மருத்துவ துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகம் கிடைக்குங்க இன்னும் ஒரு வருடத்திற்கு மிதனராசிக்காரர்களுக்கு. அதே போல் அந்நிய நாடு சென்று படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெருத்த அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிதனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மாதங்க. இந்த மாதம் ராசிக்குள்ளே உங்களுக்கு சூரியன் இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்தது எல்லாம் இந்த மாதம் நடந்தேறுங்க மிதனராசிக்காரர்களுக்கு. அடுத்து மிதனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த தேதிகளில் பாருங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை ஒன்று ரெண்டு, அதே போல் ஜூலை ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஜூலை பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஜூலை இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.